என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாவூர்சத்திரம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மாசி பெருந்திருவிழா 11 நாள் திருவிழா. இன்னைக்கு 3ஆம் திருநாள், அதாவது தேவர் சமுதாயம் நடத்துகிறாங்க. என்னென்ன நிகழ்ச்சியை நடக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
இப்போ மத்தியானம் 12 மணிக்கு உச்சிகால பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. சுவாமிக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடந்துக்கிட்டு இருக்கு.
முருகா முருகா முத்துக்குமரா கந்தா கடம்பா கதிர்வேலா வடிவேலா.
முருகருக்கு வந்து அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. அழகாக பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். இந்த பூஜை முடிஞ்ச உடனே பக்தர்களுக்கு வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. இன்றைக்கி பிரசாதம் என்ன கொடுத்தாங்கன்னா சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. நம்மளும் வரிசையில் நின்று வாங்கியாச்சு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இது முடிஞ்ச உடனே சாயங்காலம் என்ன இருக்குன்னா சொற்பொழிவு வச்சுருக்காங்க. இரவு 8 மணிக்கு பாவூர்சத்திரம் வெண்ணிமலை முருகர் வந்து சப்பரம். இன்றைக்கி வந்து இரவு வந்து நிகழ்ச்சி எதுவுமே கிடையாது.
வீதி உலா வருவார்.
ஆனால் ராட்டினங்கள் வந்து நிறையா போட்டிருக்காங்க. குழந்தைய கூப்பிட்டு வாங்க, நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.